ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நெல்லிக்குப்பத்தில் இருக்கிற ஃபஹலா ஃபேஷன் அப்படின்ற ஒரு ஃபேஷன் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தோன்னா புர்கா ஷால்ஸ், ஸ்கார்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு தொழுவக்கூடிய புர்கா ஷால்ஸு, இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷன் போடுறதுக்கு, இதை மாதிரி எங்கேயாவது எங் எங் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் டைமில் போடுறதுக்கு ஷால்ஸ் வந்து கம்மி ரேட்டில் விற்றுட்டு இருக்காங்க. அதுவும் நெல்லிக்குப்பத்தில் தான். லேட்டஸ்ட் மாடல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே வந்திருக்கு. அப்புறம் பனியன் கிளாத்ஸு, சாஃப்டான கிளாத்ஸ், தொழுறக்கூடிய கிளாத்ஸில் வந்து நிறைய ஷால்ஸ் வந்து கம்மி ரேட்டில் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ் போகிறவங்களுக்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிளாத். நியூ மாடலில் நிறையாவே கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அண்ட் வந்து கோல்டு டிசைன் போட்ட மாதிரி, நிறைய டிசைன் போட்ட மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது எல்லாமே என்னது சாஃப்ட் கிளாத்ஸ் தான். என்னென்ன வந்து நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்கே வரும் புர்கா ஷால்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது. அதுவும் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அண்ட் லன்ச் பேக்ஸ்லாம் இருக்குது. இது ஆஃபீஸ் போகிற மாதிரி சரி, ஸ்கூல் போகிற மாதிரி சரி, லன்ச் பேக்ஸ் இருக்குது. நிறைய ஷூ ஐட்டம்ஸ் இருக்குது. கிட்ஸ்க்கெலாம் வந்து நிறைய ஷூ ஐட்டம்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. கிட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கும் இருக்குது நிறையாவே. நியூ வெர்ஷன்ஸ்லேயும் நிறையாவே ஸ்லிப்பர்ஸ் இருக்குது. இங்கே வந்து நிறைய கிளிப்ஸ், ஹேர் கிளிப்ஸு, இந்த சைட் கிளிப்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஷால்க்கு போகிற பிச் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நிறையாவே வச்சுருக்காங்க. மேரேஜ் ஃபங்க்ஷன் போடுற மாதிரி ஜுவல்ஸ்லாம் அண்ட் கிளிப்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே காட்டன் சாரீஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷாப்போடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் வந்து பிரிண்ட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. வெளியூர்லேருந்து யாராவது ஆர்டர் பண்ணுறதா இருந்தேன்னா இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி விடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா like, share, comment and subscribe my channel. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.